வணக்கம் நண்பர்களே, விஜய் Prayag பேசுகிறேன். நம்மள நிறைய பேருக்கு ஒரு சேலஞ்ச், பயம். நம்ம நிறைய விஷயங்களில் பயப்படுறோம். அது எந்த வகையான பயமாக இருந்தாலும் சரி, அந்த பயத்தை வென்றெடுப்பது எப்படி? முதல்ல இது ஒரு ஆர்ட். நம்ம பயத்தை வென்றெடுக்கணும் அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக்கை கண்டுபிடிக்கணும். ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக். எதற்காக இந்த ப்ராப்ளம் சால்விங் டெக்னிக் அப்படின்னா, ஒரு சேலஞ்ச் இருக்குது, அதை ஓவர் கம் பண்ண போகிறோம், ஒரு பயம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பயம் என்ன, என்ன மாதிரியான பயங்கள் வருது, எதற்காக வருதுன்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பயம் நமக்கு வருது. அது எக்ஸாம் எழுதுறது பயமாக இருக்கலாம், கடனை பற்றிய பயமாக இருக்கலாம், அல்லது காரணமே இல்லாத ஏதாவது ஒரு பயமாக இருக்கலாம். இந்த இடத்துல முதல்ல ஒரு இடத்துல உட்காரணும். அதிகாலை என்பது ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? எப்போ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிற இடத்துல அந்த நேரத்தில் அமைதியாக உட்காரணும். கண்ணை மூடி உட்காரும்போது நிறைய எண்ணங்கள் அப்படியே பாய்ந்தோடி செல்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். என்ன மாதிரி எண்ணம் வருது, என்ன மாதிரி ஃபீலிங்ஸ் கிரியேட் ஆகுது, இந்த மாதிரி பய உணர்வுகள் வரும்போது பாடி என்ன, பாடியோட சென்சேஷன் என்ன, இதை நம்ம முதல்ல அப்சர்வ் பண்ண ட்ரை பண்ணணும். எந்த ஒரு பிரச்சனையில இருந்தும் சவாலில் இருந்தும் நம்மளால் வென்றெடுக்க முடியும். அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். சரியா? வெளியில் வர முடியாத பிரச்சனைன்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு உக்காந்தோம், அந்த எண்ணங்களை உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டோம். இது day one, day two, day three டஃப்பாக வேணா இருக்கலாம். பட் இந்த ப்ராக்டிஸை நம்ம பண்ணலை அப்படின்னா இந்த பயம் மட்டும் இல்லை, வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அதனால் ஃபஸ்ட்டு உட்காந்து நம்மளோட எண்ண ஓட்டங்களை கவனிக்க ஆரம்பிக்கணும். அவ்வளோதான் முதல் விஷயம். கண்ண மூடி உட்காரணும், என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது, என்ன மாதிரியான தாட் ப்ராசஸ் வருது, எந்த எண்ணம் அதிகமாக வருது, எது பயமாக மாறுது. இப்போ பணம் அப்படின்றது ஒரு சேலஞ்சாக இருக்கும்போது பணத்தை கொடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு சேலஞ்ச் வருது. இப்போ கண்ணாமண்ணு மைண்டு ஓடுது. அந்த இடத்துல மைண்டை சரி பண்ணால் தானாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதுதான் அந்த பணத்திற்கான பதில், அந்த சொல்யூஷன், ஒரு ஆன்சர், ரெமடி. இப்போ நம்பர் டூ ஸ்ட்ராட்டஜி, என்ன மாதிரி எண்ணங்கள் வருது நம்ம யோசிச்சோமோ அந்த வந்த எண்ணங்களை உற்று நோக்கணுமோ அதை எழுதணும். ரைட் டவுன் வரிசையாக ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி எண்ணம் வருது, இதனால இப்படி ஆயிடுமோ, நெகட்டிவான எண்ணங்களுக்குள் போக ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வேற இடத்துக்கு கூட கொண்டு போய் சேர்த்துரும். அதுலேருந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கண்ண மூடி உட்காரணும், எண்ணங்களை பார்க்கணும், மூணாவது எழுதணும். இந்த இடத்துல நான் தங்க நேரத்தில் ஒன்று சொல்லிக் கொடுப்பேன், மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன். கீழே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி முதல்ல ஆறு ஸ்டெப்பை கற்றுக்குங்க. முதல்ல நம்ம உட்காரணும், கூன் போடாமல் உட்கார கற்றுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம அகலக்கால் விரித்து உட்காடுறோமோ காலில், அந்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸ் வரும். அகல கால் விரித்து உட்காந்து எதையும் யோசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பிரெயின் வந்து அந்த பின்னாடி இருக்கிற அந்த முதுகுத்தண்டு நேராக நிற்கிது. முதுகுத்தண்டு நேராக கூன் போடாமல் இருந்தாலே நிறைய சிந்தனை ஓட்டம் சரியாக வரும். அதனால் மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன். சரியா? அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது என்ன மாதிரியான கிளாரிட்டி கிடைச்சிருக்கு? ஃபஸ்ட்டு கண்ணை மூடி உட்காந்தோம், உற்று நோக்க ஆரம்பித்தோம், என்னென்ன பயம் எண்ணங்கள் வருதுன்னு எழுதணும். இப்போ நம்ம மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரியா? இந்த ஆறு ஸ்டெப்பையும் தொடர்ந்து, இந்த மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனில் இருக்க ஆறு ஸ்டெப்பையும் தொடர்ந்து நீங்கள் ஒரு இருபத்தொரு நாள் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களோட எண்ணங்களுக்கு ராஜாவாக மாற முடியும். சரியா? நீங்கள் நினைக்கிறதா உங்கள் எண்ணமாக வரும். எண்ணங்கள் உங்களை வந்து ஆட்டி வைக்காது. நீங்கள் நினச்சது வரும். உங்களோட தாட் ப்ராசஸ் வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணப்படும். அதனால் இதை பண்ணி பாருங்கள். பயம் என்பது பொய் அப்படின்னு சொல்கிறேன். இது ஒரு தற்காலிகம் தான். நீ என்ன மாதிரி ஒரு சேலஞ்சில் இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக, ஒரு சூப்பர் ஸ்டாராக மாற முடியும். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.